ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து பந்தக்காலுக்காக எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இருக்கவும் அப்போ வந்து முத்தம்மா வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, ஒன்றா ஜானுமா கூப்பிட்டாங்க அப்படிங்கும்போது அப்போ தமிழ் அங்கே வரவோ என்ன ஜானுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாரு பந்தக்கால் ஃபங்க்ஷன் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது, அதனால உங்கள் அம்மாவை எல்லாத்தையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் இது சொன்னதுமே வந்து அப்படியே வந்து தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அம்மாவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், இல்லை ஜானுமா அம்மா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், என்னாச்சு இங்கே பாரு உங்கள் குடும்பம் வேற எங்கள் குடும்பம் வேற அப்படின்னுலாம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான், அதனால போய் அவங்கள அழைச்சிட்டு வா அப்படிங்கும்போது, இல்லை அவங்க வராமல் இருக்கதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானும் வந்து புரிஞ்சுக்கிட்டு தாங்க. அதாவது தமிழ் குடும்பத்தோட இங்கே வந்தாக்கி யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ட்டு தான் தமிழ் இந்த மாதிரிக்கு சொல்கிறா அப்படின்னு ஜானுவும் புரிஞ்சுக்கிட்டு சரிதான் தமிழ் அப்படின்ட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பந்தக்கால் வந்து ஃபங்க்ஷனுக்காக வந்து வரவும் அப்போ அந்த இடத்துல வந்து பந்தக்கால் வைக்கும்போது கரெக்டாக வந்து கீழே வந்து சாயிற மாதிரிக்கு இருக்குது. அப்போ தமிழ் வந்து பிடிச்சிருந்தாங்க. தமிழ் பிடிச்சதுமே ஜானுவும் சிபியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், ஏன்னா தமிழ் கையால் அந்த பந்தக்காலை வந்து தொட்டு வைக்கிற மாதிரிக்கு அவங்க ஜானு வந்து நினச்சிக்கிட்டு தாங்க. இதனால ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானு வந்து சொல்கிறாங்க, யார் யார் எது செய்யணும்னு சொல்லிக்கிட்டு விதி வந்து முடிவு பண்ணிடுச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு முத்தம்மாவும் வந்து அம்முக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பந்தக்கால் ஃபங்க்ஷன்ல அவ தமிழ் வந்து ஒதுங்கி தான் நின்றுட்டு இருந்தா, ஆனா கடைசியில பாரு பந்தக்காலே வந்து தமிழ் கையில வந்து வர மாதிரி கைப்போச்சு அப்படின்னு சொல்லவும், இது எல்லாமே கடவுள் போட்டு முடிச்சுதான், நம்ம நினைச்ச மாதிரிக்கு சிபி தம்பிக்கு தமிழுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடந்தாலே போறோம் அப்படின்னு அம்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா சம்யுக்தாவும் அப்பா அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து ஜானுகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்கம்மா உங்க லெவலுக்கு எங்களால எதுவும் பண்ண முடியாது, ஆனா எங்களால முடிஞ்ச நகையை நாங்க போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்னு ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்ப சம்யுக்தாவோட அப்பா அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா நீங்க எதிர்பார்க்காட்டாலும் எங்க பொண்ணுக்கு வந்து நாங்க ஏதாவது போட்டு அனுப்பணும்ல, அது மட்டும் இல்லாம அதுதான் எங்களுக்கும் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க உங்க பொண்ணுக்கு அதை போட்டு அனுப்புவீங்கன்னு சொல்லி நாங்க ஒன்றும் எதிர்பார்க்கல அப்படிங்கும்போது என்னம்மா அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஜானு வந்து இங்க பாரு இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காது அப்படின்னு மீனாவை போட்டு அவங்க அதட்டவும் அப்போ வந்து எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜானு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அந்த இடத்துல பார்த்தோம்னா கணேசும் அவங்க ஒய்ஃபை தான் காட்டுறாங்க. எங்க பொண்ணுக்காக நாங்கள் 200 பவுனாக சேர்த்து வச்சிருக்கிறோம், இதே மாதிரிக்கு சிபிக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா நான் அந்த மாதிரிக்கு போட்டு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லும் போது, அதுதான் வந்து என் மாப்பிள்ளை உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருல, அப்புறமா எதுக்காக இந்த மாதிரிலாம் விதண்டாவதம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு 200 பவுன் நகை இருக்குதுன்னா வேற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி பேசுனதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இப்படிலாம் ஓவரா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நீங்க இப்படி பேசுனீங்கன்னா நாங்க அப்படிதான் பேசிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க கணேஷ் கிட்ட அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு தன்னுடைய பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கால, ஆனால் சிபி வந்து சம்யுக்தா கழுத்துல தாலி கட்டிட்டோம்னா அவ்வளோதான் போலுக்கு. ஏற்கனவே எங்கள் தமிழ் ஒருத்தி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறா, அடுத்தது இவங்களும் வந்து நம்மளை ஆட்டி படைச்சு கடைசியில் நம்ம வீட்டை விட்டு போக வேண்டியதான் போலுக்கு, அது மட்டும் நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா அமுதா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அது மட்டும் நடந்துடவே கூடாது, எப்படியாவது இவங்களை வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், இந்த வீட்டில் ரெண்டு பேரையும் அனுப்பிவிட்டாதான் நம்ம பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிபி வந்து நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல வந்து மேலே ரூம்ல ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே மேலே ரூமுக்கு போறாங்க. அப்போ வந்து தமிழோட ரூம்ல வந்து ஒருத்தர் வராங்க. உங்க அப்பா எங்க இருக்காருன்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே உடனே தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. உடனே பார்த்தோம்னா அவரு தன்னுடைய ஷர்ட்டை வந்து கழட்டிடுறாரு. இதை பார்த்ததுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக நீங்க உங்க சட்டையை கழட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரூமுக்குள்ள எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு ஆள் ஆளுக்கு ரொம்பவே தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. தமிழ் நீ இந்த அளவுக்கு மோசமா இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்கவும் தமிழ் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க இவர் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமா தெரியாதவன் தான் உன் ரூமுக்கு வருவானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அவன் இருக்கிற நிலைமையை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே தப்பு தப்பா பேசிட்டு இருக்கும்போதே அங்க வந்து சிபி வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து உடனே பார்த்தோம்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க, தமிழ் மேல யாரும் இந்த மாதிரிக்கு பழி சுமத்துறதுக்காக தான் அப்படி அவங்க இவனை அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடின்னு வந்து சிபி வந்து அடிக்கிறாங்க. இங்க பாருடா உன்னை யார் அனுப்பி விட்டாங்கன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே அவர் வந்து பிரேம தான் பாக்குறாங்க. அப்ப பிரேம வந்து சொல்லிடாத, நீங்க இருந்து தப்பிச்சு ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஞ்சாடையா காட்டிட்டு இருக்கும் போது உடனே சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன்னை யார் அனுப்புனாங்கன்னு சொல்றியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவர் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருந்தாரு. அப்போ பிரேம் வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேலையா அவன் தப்பிச்சு போயிட்டான், அவன் மட்டும் உண்மையை சொல்லியிருந்தான்னா அவ்வளோதான் நம்ம மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லி பிரேம் நினைக்கவும், அடுத்தது வந்து அவங்க தமிழ் அழுதுகிட்டு இருக்கும்போது இப்போ சிபி வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் நீ எதுக்காக அழுற, கண்டிப்பாக வந்து நீ இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நீ ஒரு நெருப்பு மாதிரியாக்கும், உங்ககிட்ட அந்த அளவுக்குலாம் யாருமே நெருங்கிட முடியாது, அவனை யாராவது அந்த மாதிரிக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க, அங்கே பாருங்க, யாராவது வந்து தமிழை பற்றி இந்த மாதிரிக்கு தப்பாக ஒரு வார்த்தை பேசுறீங்க அப்புறமா அவ்வளோதான் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ ஜானு வந்து இதை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே சிபி எந்த அளவுக்கு கோவப்பட்டு தமிழுக்காக பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அதே மாதிரிக்கு சிபி வந்து தனக்காக பேசுறதை பார்த்துட்டு தமிழும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் நம்மளை பத்தி தப்பா பேசுனாங்க, ஆனா சிபி வந்து நம்மளுக்காக எந்த அளவுக்கு வந்து அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இப்போ சிபி வந்து சொல்றாங்க, யாராவது ஒரு வார்த்தையாவது தமிழை பத்தி தப்பா இதை மாதிரிக்கு பேசுனீங்க தொலைச்சு போடுவேன் தொலைச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்தது எல்லாருமே அங்கேருந்து போயிருந்தாங்க. அப்போ உடனே பிரேம் வந்து நினைக்கிறாங்க, நம்ம என்னென்னமோ நினைச்சோம் ஆனால் கடைசியில் ஒன்றும் நடக்காம போச்சுதே, இதுக்காகவே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா கணேசும் அமுதாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழுக்கு இந்த மாதிரி கெட்ட பேர் வாங்குறதுக்காக யாரோ இந்த ஆளை அனுப்பி விட்டுருக்குறாங்க, ஆனால் அதை வச்சு நம்மளும் வந்து எப்படியாவது வெறுப்பேற்றி விட்டுலான்னு சொல்லி நினச்சோம். ஆனால் சிபி வந்து இந்த மாதிரிலாம் தடுப்பான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படிங்கும் போது அப்போ அமுதாவும் மீனாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, யார் இப்படி தமிழ் ரூம்ல இருந்து இப்படியே அனுப்பி வச்சிருப்பாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் வேற யாராவது இருக்கும், அந்த சம்யுக்தாவும் அவங்க அண்ணனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாண்ணா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இதை வச்சே அந்த தமிழை நம்ம வந்து வீட்டை விட்டு விரட்டி விடலான்னு சொல்லி நினைச்சோம். ஆனால் சிபி என்னன்னா இந்த மாதிரிக்கு வந்து தமிழுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே கணேஷ் வந்து அமுதா கிட்ட சொல்றாங்க, சிபியோட மனசுல தமிழ் தான் இருக்கிறான் போலுக்கு, அவன் ஏதோ பேச்சுக்காக தான் சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொன்னானே தவிர மற்றபடி சிபி மனசுல தமிழ் தான் இருக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கவும் இது கெட்டதுமே அமுதாவும் வெண்பாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா இன்னைக்கு அவன் பேசின விதத்தை பார்த்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாப்பா நீங்க சொல்றது கரெக்டு தான், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, என் கழுத்துல வந்து அத்தான் தாலி கட்டுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்ப மீனா சொல்றாங்க, அங்க பாரு நான் இருக்கும்போது நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் என் பையன் செய்வான், அதனால எனக்கு மருமக நீ தான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எதுவும் வேலையை தான் காணல, எதுவும் நடக்கிற மாதிரிக்கு தெரியலையே, அத்தா மனசுல தமிழ் இருக்கிறாளா இல்லைன்னா சம்யுக்தா இருக்காளான்னு தெரியல, ஆக மொத்தத்துல நான் மட்டும் இல்லைன்னு மட்டும் தெரியுது அப்படிங்கும்போது எங்க பாரு வெண்பா நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிற நான் இருக்கும்போது அப்படின்னு மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப முத்தம்மா அங்க வராங்க. என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்னைக்கு தமிழுக்காக சிபி நடந்துகிட்ட விதத்தை பாத்தியா, அப்ப என்ன தெரியுது, சிபி மனசுல ஃபுல்லா தமிழ் தான் இருக்கிறது தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாம்மா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், சம்யுக்தாவோ ஒரு பேச்சுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு தம்பி சொன்னாரே தவிர ஆனா சிபி மனசுல ஃபுல்லா தமிழ் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது ஒண்ணு போறோம் இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக அப்படின்னு ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து மாடியில நின்று அழுதுகிட்டு இருக்கும்போது அப்ப அங்க சிபி வராங்க. வந்ததுமே என்ன தமிழ் அதெல்லாம் நினைச்சு நீ அழுதுகிட்டு இருக்கிறியா, அதை பத்திலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே தமிழ் வந்து சிபிக்கு வந்து நன்றி சொல்றாங்க. எல்லாரும் என்னை பத்தி தப்பு தப்பா பேசுனாங்க, ஆனா நீங்க மட்டும்தான் நான் அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா எனக்காக நீங்க பேசுனீங்க, உண்மையிலேயே எனக்கு வந்து அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன தமிழ் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ எப்படி இருப்ப, எந்த அளவுக்கு நீ நெருப்பா இருப்பன்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து சிபியை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு சிபியும் தமிழை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. சிபி மனசு ஃபுல்லா தமிழ் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தமிழும் சிபி தான் விரும்புறாங்க. ஆனா ரெண்டு பேருமே வெளிப்படையா இதை பத்தி பேசாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் வந்து இந்த கல்யாணத்துல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.